ஒரு சின்னதா சொல்றேன், ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல நாலு பேர் இருக்கீங்க, அந்த ரூம் சுத்தமா இருக்குமா? ஒரு பத்துக்கு பத்துல பத்து பேர் இருக்கீங்க, அந்த ரூம் சுத்தமா இருக்குமா? இதுக்கு யாராவது கொஞ்சம் பதில் சொல்லுங்க ப்ளீஸ். நாலு பேர் இருக்கிற ரூம் சுத்தமா இருக்குமா? பத்து பேர் இருக்கிற ரூம் சுத்தமா இருக்காது. அதுக்கு ஏதாவது ரீசன் சொல்ல முடியுமா நண்பர்கள்? நாலு பேர் இருக்கிற ரூம் சுத்தமா இருக்காது போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீ பண்ண நீ பண்ணுன்னு சொல்லி. ஆனா பத்து பேர் இருக்கிற ரூம் சுத்தமா இருக்கு. இந்தியாவோட பாப்புலேஷன் வேர்ல்டுல அதிகமானது. நம்ம நிலப்பரப்பு ரொம்ப கம்மி, வாழக்கூடிய நிலப்பரப்பு ரொம்ப கம்மி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், படிச்சிருப்பீங்க. ஆனா இந்த பாப்புலேஷனை வச்சுக்கிட்டு நம்ம இந்த இந்தியாவை சுத்தமா வைக்கலைன்னா இதோட பைத்தியக்காரத்தனம் வேற எதுவுமே கிடையாது. இயற்கை இந்த பூமியை ஆல்வேஸ் ஃப்ரெஷ்ஷாக தான் நம்ம கிட்ட கொடுத்துருக்குது. நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக தான் வந்திருக்கிறோம் அந்த பூமிக்கு. ஆனா அதை குட்டிச்சவராக்கிட்டு போறது மெல் முதல் முழு பொறுப்பு நம்ம தான். ஆடு மாடு புலி சிங்கம் ஏதாவது நம்மளுடைய சுற்றுப்புற சூழலை கெடுக்குதா? குடிநீரை கெடுக்குதா? குடிநீரை கெடுக்கிறது யாரு? நம்ம. சுற்றுச்சூழலை கெடுக்கிறது யாரு? நம்ம. அதை சுத்தம் பண்றதுக்கு திட்டம் போடுறது யாரு? நம்ம. அதுக்கான செலவு பண்றது யாரு? நம்மளுடைய வரி பணம். அப்ப நம்மளுடைய உழைப்பு முழுக்க முழுக்க வீணா போயிட்டு இருக்குது. வரி பணங்கிறது அரசுக்கு கொடுக்குறோம், பட் அந்த அரசு அதை திருப்பி சுத்தம் பண்றதுக்கு செலவு பண்றதுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு காரியம். அந்த பணத்தை வேற எதுக்காவது நல்ல ஆகபூர்வமான பணிக்கு செலவு பண்ணலாமே.